பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம். பவுல் நன்றாக அறிந்திருந்த திருச்சபையின் சமுதாயத்திற்கு இது எழுதப்பட்டது. பழங்கால உலகத்தின் பெரிய துறைமுக பட்டணமாக கொரிந்து இருந்தது. இங்கு கிரேக்க மற்றும் ரோம தெய்வங்களுக்கு பல கோவில்கள் இருந்தன. இது ஒரு பெரும் பொருளாதார மையமாக இருந்தது. ஆகவே பவுல் திட்டமிட்டு இங்கே ஒரு ஊழியராக வந்தார். அவர் இங்கே ஒன்றரை வருடம் செலவிட்டு மக்களை அறிந்து அவர்களுக்கு இயேசுவை பற்றி போதித்தார். அவர்களின் பெரும் கூட்ட மக்கள் இயேசுவை பின்பற்றுகிறவர்களாக மாறி திருச்சபையாகிய சமுதாயத்தை உருவாக்கினார்கள். நீங்கள் இதை பற்றியெல்லாம் அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கலாம். சிறிது காலத்திற்கு பின் பவுல் மற்ற பட்டணங்களில் சபைகளை துவங்குவதற்காக சென்றார். அப்பொழுது கொரிந்துவில் உள்ள சபையில் எல்லாம் நல்ல விதமாக போகவில்லை என்ற செய்தியை கேள்விப்பட்டார். அங்கே எல்லாவித பிரச்சனைகளும் அதிகம் இருந்தன. அதனால்தான் அவர் இந்த கடிதத்தை எழுதினார். இது ஐந்து முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இறுதி வாழ்த்துக்களும் இதில் அடங்கும். இந்த ஐந்து பகுதிகளிலும் பவுல் ஐந்து முக்கிய பிரச்சனைகளை பற்றி பேசுகிறார். ஆகவே இந்த கடிதம் வெவ்வேறு தலைப்புகளில் உள்ள சிறு கட்டுரைகளின் தொகுப்பு போல இருந்தாலும் அனைத்தையும் இணைக்கின்ற அடிப்படை கருத்துக்களும் இருக்கின்றன. ஒவ்வொரு பகுதியிலும் அவர் என்ன செய்கிறார் என்று பார்க்கலாம். பிரச்சனையை விவரிக்கிறார். ஆனால் அந்த பிரச்சனைக்கு எப்போதுமே இயேசுவை பற்றிய நற்செய்தியாகிய சுவிசேஷத்தில் உள்ள ஒரு சம்பவத்தை மேற்கோள் காட்டித்தான் பதில் கொடுக்கிறார். ஆகையால் அவர்கள் எதை விசுவாசிக்கிறோம் என்று சொல்கிறார்களோ அதை அவர்கள் உண்மையாகவே வாழ்ந்து காட்டவில்லை என்பதை காட்டுகிறார். ஆகவே இந்த கடிதமானது சுவிசேஷம் என்ற லென்ஸ் அல்லது கண்ணாடி மூலமாக வாழ்வின் ஒவ்வொரு பகுதிகளையும் சிந்தித்து பார்க்க கற்றுக்கொள்ளுகிறதாகும். அவர் இதை எவ்வாறு செய்கிறார் என்று பார்க்கலாம். ஒன்று முதல் நான்காம் அதிகாரங்கள் வரை உள்ள பிரச்சனை சபைகளில் உள்ள பிரிவினைகள். பவுல் சென்ற பின் சில போதகர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அப்பல்லோ என்பவனும் பின்னர் பேதுருவும் வந்திருக்கின்றார். மக்கள் தங்களுக்கென்று பிரியமான போதகர்களை தெரிந்து கொண்டு தங்கள் தலைவர்களை சுற்றி கூட்டங்களை கூட்டிக் கொண்டார்கள். பின்னர் மற்ற தலைவர்களையோ போதகர்களையோ ஆதரிப்பவர்களை பற்றி மோசமாகவும் மரியாதை குறைவாகவும் பேசத் துவங்கினார்கள். இதற்கு பவுல் சொன்ன பதில் கேலியும் கொஞ்சம் கூர்மையானதாகவும் இருந்தது. அவர் கூறுகிறார், நீங்கள் கிண்டல் செய்கிறீர்களா? திருச்சபை என்பது பிரபலங்களுக்கான போட்டி அல்ல. திருச்சபை என்பது இயேசுவை சுற்றி இருக்கும் மக்களாலான சமுதாயம். அதன் தலைவர்களும் போதகர்களும் இயேசுவின் பணிவிடை செய்யும் ஊழியர்கள் மட்டும்தான். ஆகவே நீங்கள் ஒரு தலைவரை விட இன்னொருவரை முக்கியப்படுத்தும் போது பிரிவினை உண்டாக்குவது தேவையில்லாத காரியம். ஒருவரை ஒருவர் குறைத்து பேசுவது நிச்சயமாக நல்லதல்ல. திருச்சபையின் மையமாக இருக்க வேண்டியது இயேசுவையும் அவர் யாராக இருக்கிறார், அவர் என்ன செய்திருக்கிறார் என்பதை பற்றிய நற்செய்தியும் தான். ஐந்து முதல் ஏழாம் அதிகாரங்கள் வரை பாலுறவை பற்றிய சில பிரச்சனைகளை பற்றி பவுல் கையாளுகிறார். திருச்சபையில் தவறான பாலுறவில் இருப்பவர்கள் பலர் இருந்தார்கள். ஒருவன் தன் மாற்றுத்தாயுடன் உறவில் இருந்தான். இன்னும் பலர் உள்ளூர் கிரேக்க தெய்வங்களின் கோயில்களில் ஆராதனை செய்து அங்கே வேலை செய்யும் வேசிகளுடன் உறவு வைத்திருந்தனர். அது மட்டுமல்ல, இவையெல்லாம் சரிதான் என்று சொல்லுகிற மக்களும் சபையில் இருந்தார்கள். அவர்கள் இப்படியாக சொன்னார்கள், நாமெல்லாம் இயேசுவிற்குள் சுதந்திரமாக இருக்கிறோம். தேவனின் கிருபை ஆழமில்லாததுதானே.
ஆகவே இது சரிதான். ஆனால் இது நல்லதல்ல என்கிறார் பவுல். கையில் சுவிசேஷத்தை வைத்துக்கொண்டு இப்படிப்பட்ட சிந்தனைகள் எத்தனை தவறானது என்பதை காட்டுகிறார். அவர் சொல்கிறார், முதலாவதாக இயேசு உங்கள் பாவங்களுக்காக மரித்தார். இதில் தவறான பாலுறவினால் ஏற்பட்ட உடைந்த உறவுகள் உட்பட்ட பாவங்களுக்காகவும் மரித்தார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் பாலுறவில் நேர்மையாக இருப்பது என்பது இயேசுவின் அன்பிற்கும் கிருபைக்கும் நீங்கள் பதிலளிக்கும் ஒரு முக்கியமான வழியாகும். பவுல் இதை அவர்களுக்கு நினைவுபடுத்துகிறார். எப்படி இயேசு மரணத்திலிருந்து சரீரத்தில் உயிரோடு எழுந்தாரோ அதேபோல் நமது உடல்களும் மரணத்திலிருந்து எழுப்பப்படும். அதாவது இப்பொழுது உங்கள் உடலானது இயேசுவால் இப்பொழுதும் எதிர்காலத்திலும் மீட்கப்படும் என்றால் உங்கள் உடலால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. அதிக கவனமாய் இருக்க வேண்டும். நீங்கள் விரும்பியதெல்லாம் அதை வைத்து செய்வதற்கு அது உங்களுக்கு உரியது அல்ல. பவுல் மிகவும் தெளிவாக சொல்கிறார், இயேசுவை பின்பற்றுபவராக இருப்பது என்பது பாலுறவில் நேர்மை என்று வரும்போது எந்த சமரசமும் இல்லாமல் இருப்பதுவே ஆகும். அதிகாரங்கள் எட்டிலிருந்து பத்து வரை உணவு பற்றிய போதனைகள் இருக்கின்றன. எதை தேர்ந்தெடுப்பது என்பது அல்ல, சிலவற்றை விரும்பி சிலவற்றை வெறுப்பது பற்றி அல்ல. கிரேக்க ரோம கோவில்களில் பலியிடப்பட்ட மிருகங்களின் இறைச்சியை உண்பதில் இருந்த பிரச்சனையால் கொரிந்து சபையாரிடம் பிரிவினை இருந்தது. யூதர் மற்றும் யூதரல்லாத கிறிஸ்தவர்களின் நடுவே இந்த பிரச்சனைக்கு பதிலளிப்பது எப்படி என்பதில் பிரிவினை காணப்பட்டது. மீண்டும் ஒருமுறை பவுல் சுவிசேஷத்திலிருந்து சில அடிப்படை கருத்துக்களை குறிப்பிடுகிறார். முதலாவதாகவும் முதன்மையாகவும் நமது அர்ப்பணிப்பும் விசுவாசமும் கர்த்தராகிய இயேசுவுக்கு மட்டும்தான், வேறு எந்த தெய்வங்களுக்கும் அல்ல என்கிறார் அவர். ஆகவே நீங்கள் இன்னொரு தெய்வத்திற்கு படைக்கப்பட்ட இறைச்சியை சாப்பிட வேண்டிய சூழ்நிலையில் இருந்தால் உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களை பார்த்து, பாருங்கள், இயேசுவை தொழுது கொள்ளும் கிறிஸ்தவர்கள் மற்ற தெய்வங்களையும் தொழுது கொள்கிறார்களே என்று சொல்லும் நிலை உண்டானால் நீங்கள் அந்த இறைச்சியை சாப்பிட வேண்டாம். உங்கள் அர்ப்பணிப்பும் விசுவாசமும் இயேசுவுக்கு மட்டுமே இருக்க வேண்டும். மற்றவர்களை உங்களை விட அதிகமாக நேசிக்க வேண்டும். அவர்களை தவறாக வழிநடத்திவிடக் கூடாது. ஆனால் பவுல் உடனடியாக இந்த வாக்கியத்திற்கு ஆதாரம் தருகிறார். கேளுங்கள், கிறிஸ்தவர்களாக நாம் தேவன் மிருகங்கள் உட்பட்ட அனைத்தையும் படைத்தவர் என்று விசுவாசிக்கிறோம். அதே சமயம் கோவில்களின் சிலைகள் வெறும் மரத்துண்டுகளும் கல்லுகளும் தான் என்று நம்புகிறோம். ஆகவே உங்கள் செயல்களை தவறாக புரிந்து கொள்ளும் வேறு யாரும் அருகில் இல்லை என்றால் நீங்களும் பசியுடன் இருந்தால் சாப்பிடுங்கள். கிறிஸ்துவுக்குள் புதிய மனிதனாக இருக்கும் நீங்கள் இப்படிப்பட்ட தீட்டு தொடர்பானவற்றில் உங்கள் மனசாட்சியின்படி நடக்க சுதந்திரம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். ஆகவே ஒரு சூழ்நிலையில் சாப்பிடுவது சரி என்றும் இன்னொரு சூழலில் தவறு என்றும் சொல்வது எதை வைத்து? அடிப்படை விதியானது அன்புதான். அன்பு தன்னை வெறுத்து மற்ற மக்களின் நன்மையை பற்றி கவனிக்கும். அன்பு, குறிப்பாக தேவனின் அன்புதான் சுவிசேஷத்தின் மையமாகும். ஆகவே நமக்காக இயேசு மரிக்கும்போது இதைத்தான் செய்தார். எனவே இதையே மற்றவர்களுக்கும் கிறிஸ்தவர்கள் செய்ய வேண்டும் என்று பவுல் சொல்கிறார். பதினொன்று முதல் பதினான்காம் அதிகாரம் வரை பவுல் அவர்களது வாராந்திர ஆராதனை கூடுகைகளில் உள்ள பிரச்சனைகளை பற்றி பேசுகிறார். அந்த கூடுகைகளில் உண்மையிலேயே வல்லமையான ஆவிக்குரிய அனுபவங்களை பெற்றவர்கள் இருந்தார்கள். அவர்கள் தெரியாத மொழிகளில் சத்தமாக ஜெபம் செய்ய துவங்கிவிடுவார்கள். இன்னும் சிலர் போதனையை அல்லது தேவனிடம் வரும் வார்த்தையை பகிர்ந்து கொள்ள துவங்குவார்கள். பின்னர் சிலர் எழுந்து நின்று அவர்களை இடைமறைத்து அவர்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டியதா இருக்கிறது என்பார்கள்.
இது உண்மையிலேயே குழப்பமானதாக, மக்களுக்கு இடையூறாக, குறிப்பாக வெளியிலிருந்து வருபவர்கள் சுவிசேஷத்தை கேட்பதில் தடையாக இருந்தது. ஆகவே இந்த அதிகாரங்களில் பவுல் முதலாவதாக இப்படிப்பட்ட கூடுகைகளின் நோக்கத்தை பற்றி சிந்திக்கவும் எப்படிப்பட்ட செயல்கள் பொருத்தமானவைகளாக இருக்கும் என்று பார்க்கவும் உதவுகிறார். கூடுகை என்பது தேவனின் ஆவியானவர் ஒவ்வொருவர் மூலமாகவும் செயல்பட வேண்டிய இடம். அது ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்கிறார். திருச்சபை ஒரு மனிதனின் உடலுக்கு ஒப்பிடுகிறார். அது ஒன்றுதான், ஆனால் பலவிதமான உறுப்புகளும் அதன் ஒவ்வொன்றிற்கும் தனித்தன்மையும் முக்கியத்துவமான பங்கு இருக்கிறது. இந்த விதமாக வித்தியாசமான மக்கள் அனைவரின் மூலமாகவும் திருச்சபையை கட்டி எழுப்புவதற்காக ஆவியானவர் செய்கின்ற பல செயல்களை பற்றி விவரிக்கிறார். இதுதான் இந்த அதிகாரங்களின் முக்கிய வாக்கியமாகும். பவுல் முடிவாக கூடுகையில் இருக்கும்போது மேன்மையாக இருக்க வேண்டியது சுவிசேஷத்தின் மையமாக இருக்கும் தேவனின் அன்புதான். இந்த அதிகாரங்களின் முக்கிய வார்த்தையும் அன்பு என்றுதான் பவுல் கூறுகிறார். அன்பானது கூடுகையில் இருக்கும் ஒவ்வொரு நபரையும் மற்றவர்களின் நன்மையை நாடி அவர்களுக்கு சேவை செய்யும்படி தங்கள் பதவியை பயன்படுத்த செய்யும். பவுல் இவற்றையெல்லாம் கொரிந்தியரின் பிரச்சனைகளுக்கும் பொருத்துகிறார். சிலர் நினைக்கின்றபடி கூடுகைக்கு வருவதன் நோக்கம் தீவிரமான ஆவிக்குரிய அனுபவங்களை பெறுவதோ அல்லது வாய்ப்பு கிடைக்கும் போது தங்கள் மனதில் இருப்பவற்றை சொல்லும் இடம் மட்டுமல்ல. பவுல் சொல்கிறார், கவனியுங்கள், ஜெபத்தின் வல்லமையான அனுபவங்கள் எனக்கும் பிரியமானவைகள்தான். ஆனால் அது பிற மக்களுக்கு தடையாக இடையூறாக இருந்தால் அது நான் நிறுத்த வேண்டும். ஏனென்றால் அப்படி செய்வதால் நான் பிறரை விட என்னையே அதிகம் நேசிக்கிறேன் என்று காண்பிக்கும். ஆகவே இயேசுவை சுற்றிய கூடுகையானது ஒழுங்கானதாக அனைவரும் கற்றுக்கொண்டு பாடி ஆராதித்து கர்த்தர் அவர்களிடம் பேசுவதை கேட்பதற்கு உதவியானதாக இருக்க வேண்டும். இறுதியாக பவுல் கையாளும் பிரச்சனையானது இயேசுவின் உயிர்த்தெழுதல் மற்றும் இயேசுவை பின்பற்றுபவர்களின் எதிர்கால நம்பிக்கையும் ஆகும். சபையில் சிலர் உயிர்த்தெழுதல் என்ற கருத்து முட்டாள்தனமானது என்றும் கிறிஸ்தவர்களாக இருப்பதற்கும் இந்த நம்பிக்கைக்கும் தொடர்பு இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இதை பவுல் தீவிரமாக எதிர்த்தார். உயிர்த்தெழுதல் என்பது சுவிசேஷத்தின் பிரிக்க முடியாத ஒரு பகுதி என்று சொல்லி துவங்குகிறார். ரோமர்களால் பொது இடத்தில் கொலை செய்யப்பட்ட பின் இயேசு உயிர்த்தெழுந்து உயிருள்ள உடலுடன் தோன்றியதை கண்ணால் கண்ட நூற்றுக்கணக்கானோரின் சாட்சியின் காரணமாகத்தான் நாம் விசுவாசிக்கிறோம். இயேசு மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழாவிட்டால் அவரது மரணத்திற்கு அர்த்தமே இல்லை என்கிறார் பவுல். நாம் இன்னும் நமது பாவத்திலும் சுயநலத்திலும் தொலைந்து போயிருக்கிறோம். நாம் சாதாரண கிறிஸ்தவர்களாக இருப்பதை நிறுத்த வேண்டும். பின்னர் பவுல் உயிர்த்தெழுதல் எப்படி மரணத்தின் மீதும் தீமையின் மீதும் இயேசுவின் வெற்றியாகவும் ஜீவனுக்கும் வல்லமைக்குமான ஆதாரமாக இன்னும் நமக்கு இருக்கிறது என்றும் முழு உலகத்திற்குமான எதிர்கால நம்பிக்கையாக இருக்கிறது என்றும் விளக்கமாக சொல்கிறார். உயிர்த்தெழுதலின் காரணமாகத்தான் நாம் இயேசுவின் பேரில் ஒற்றுமையாக இருக்கிறோம். பாலுறவில் நேர்மையாக இருப்பதற்கு இதுதான் ஊக்கம் தரும் காரணமாக இருக்கிறது. நம்மை விட மற்றவர்களை அதிகம் நேசிப்பதற்கு இதுதான் வல்லமையை கொடுக்கும் ஆதாரமாக இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக மரணத்தின் மீது வெற்றி தரும் நமது நம்பிக்கையாகவும் இருக்கிறது.
பவுல் இவ்வாறாக முடிக்கிறார். ஆகவே நாம் இயேசு மரணத்திலிருந்து உயிரோடு எழுப்பப்பட்டார் என்று விசுவாசிக்கிறோம். அதற்கு அர்த்தம் என்னவென்றால், சுவிசேஷம் என்பது வெறும் ஒழுக்க அறிவுரையோ தனிப்பட்ட ஆன்மீகத்திற்கான வழிகாட்டியோ அல்ல, புதிய உண்மையை கண்டறியும் இயேசுவை பற்றிய அறிவிப்பு ஆகும். இதுதான் கொரிந்தியருக்கு எழுதின முதல் நிருபத்தில் இருக்கின்றது. வாழ்வின் ஒவ்வொரு பகுதியையும் சுவிசேஷம் என்னும் கண்ணாடி மூலம் பார்ப்பதாகும்.